ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரதா வந்து கங்காவுக்காக லஞ்ச் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. கங்கா வந்து காவேரி நேம் வச்சு சண்டை போடுறாங்க. அவ அவ புருஷன் கூட சந்தோஷமா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. நீயும் உன் புருஷன் கூட சந்தோஷமா இரு, யமுனா நர்மதாவை பத்தி நீ யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நீ அவங்கள பாத்துப்பியாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சாரதாவுக்கு கண்ணுல இருந்து தண்ணியா வந்துருது. குமரன் வந்து அந்த பிசினஸ் மேனை பாக்குறதுக்காக வெயிட் பண்றாங்க. வாட்ச்மேனுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்பா இப்படிலாம் நின்னுட்டு இருந்தா அவரை பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட் இருந்தாதான்ப்பா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமரன் வந்து ப்ளீஸ் நான் வெளில போகும்போது அப்படியே பேசிடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வாட்ச்மேனும் பாவம் பார்த்து விட்டுடுறாரு. விஜய் காவேரியை வந்து காட்டுறாங்க. விஜய் வந்து நல்லா ட்ரிங்க் பண்ணிருக்காரு. காவேரி அந்த பிளேஸ்க்கு வராங்க. பசிக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாட்டிலாம் யாரும் இல்லைங்க, நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறாங்க. காவேரி வந்து ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிறாங்க. விஜய் வந்து காவேரியை வந்து வெண்ணிலான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் வெண்ணிலா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. Thank you.